அனைவருக்கும் வணக்கம் ஆரம்பி த கிங் மேக்கர் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு வந்து நெருக்க மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என்ன இதுமேல வந்து அவ்வளோ அன்பா காட்டணும் வந்து ஒரு மூணு நாலு பேருங்க அதாவது வந்து பாசந்த சார் ஜோ சார் கொஞ்சோடாச்சலம் ஆரம்பி சார் இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைம்ல வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரும் வந்து ஸ்டேஜர் தாரு ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசுனேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்கோம் அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை தான் பேசிட்ட அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம் கே வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தாரு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவருக்கு வந்து அவரை வந்து அந்த பதவியில அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்க வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகள் அதை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் பேசினா எப்படி நீங்க வந்து சும்மா இருக்க முடியும் சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு போச்சு எனக்கு என்னடா இது தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட் எல்லாம் எனக்கு தூக்கம் வருது போன் பண்ண நைட் அங்க யாரும் எடுக்கல மார்னிங் வந்து எடுக்கும் போது எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னாலதான் ஆச்சுன்னு சொன்னா அவர் வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஏன் அதே நீங்க விடுங்க நீங்க அதை பத்தி ரிசீவ் பண்ணிருக்கீங்க அதுவே என்ன அது ஐய ஐயா நீங்க மனசுலே வச்சுக்க வேண்டாம் நீங்க விட்டுடுங்க நீங்க இதுங்க இது சந்தோம் ஹாப்பியா இருங்க ஆ என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமா கேட்கறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்பவுமே எப்பவுமே அது போகாதுங்க போகல ஏன்னா நான் தான் கடைசியா பேசினது நான் கடைசியில பேசின பிறகு அது எப்படி மைக்க பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் மதிப்புக்குரிய சி எம் ஜெயலலிதா எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன்ல நான் வந்து ஒரு கிட்ட நான் வந்து பேசிட்டா இத பத்தி சொல்லும் போது ஐயோ அந்த அம்மா வந்து வண்டி ஓட்ட சேஞ்ச் பண்ண மாட்டாங்க நீங்க பேசி உங்க மரியாதை இங்க வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்க சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்ல இங்க விட்டுடுங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதர்கள் கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர்